சோம்பேறித்தனம் என்பது உண்மையா? எந்த வேலையும் செய்யாமல் சோம்பேறித்தனமாக இருப்பது ஒரு வகை என்றால், மாங்கு மாங்கு என்று உழைத்துக் கொண்டே தன்னை சோம்பேறியாக கருதிக் கொள்வது மற்றொரு வகை. உண்மையில் அப்படியும் உண்டா என்றால் அப்படியும் இருக்கிறது. இக்காணொளியை தொடர்ந்து கேட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும். நம் சமூகத்தில் செயல்திறனுள்ள ஆள் என்பதற்காக ஒரு விலையை கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அது என்ன என்கிறீர்களா? அசராமல் வேலை பார்ப்பவர், சொன்னதை சொன்ன நேரத்தில் முடித்துக் கொடுப்பார். கட்டுப்பாடான மனிதர், நம்பியோரை கைவிட மாட்டார், ஒரு வேலையை கொடுத்தால் முடிக்காமல் விட மாட்டார் என்றெல்லாம் மாயத் தோற்றங்கள், அதாவது பில்டப்புகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த மாயத் தோற்றங்களுக்கு மயங்கி இயந்திரம் போலச் செயல்படும் நிலை உருவாகி விடுகிறது. இதனால் நிறைய உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மனம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். மாங்கு மாங்கென்று உழைக்கும் மனோபாவம் உருவாகிவிடும். உடல் சோர்வும் மன சோர்வும் இதனால் அதிகமாகி சோம்பேறியாகி விட்டோமா என்ற எண்ணம் கூட ஏற்பட்டுவிடும். என்னதான் நாள் முழுவதும் மாடாக உழைத்தாலும் நிறைவான மனநிலையில் அந்த நாளை உங்களால் முடிக்க முடியாது. வெடித்துச் சிதறும் நிலை உங்களுக்கு ஏற்படும். மன இறுக்கம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். தூக்கமின்மை உண்டாகும். எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை நாமே ஒரு சோம்பேறி என நினைத்து கொள்ள வைக்கும். கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆனவுடன் உங்களுக்கே ஒரு குற்ற உணர்வு தோன்றும். ஐயோ, வேலை செய்யாமல் இருந்து விட்டோமே என்று தோன்றும். ஏன் இப்படி? நம் கலாச்சாரம் அப்படி இருக்கிறது. அப்படி நினைக்க வைக்கிறது. அது நம்மை எப்படி நினைக்க வைக்கிறது என்கிறீர்களா? நம் செயல்திறனை வைத்துதான் உலகம் நம்மை மதிக்கிறது என்று நினைத்து கொள்ள வைக்கிறது. வேலைதான் வாழ்க்கையில் பிரதானமான ஒன்று என்று நினைக்க வைக்கிறது. இவற்றைச் சரியாக கடைபிடிக்காத மனிதன் உருப்படாதவன் என்று நம்ப வைக்கிறது. இதனாலேயே நாம் சோம்பேறி என்ற பொய்யான எண்ணம் தோன்றுகிறது. பரபரப்பாக இயங்கிக் கொண்டு நம்மை சோம்பேறி என்று நினைத்து கொண்டு திசை தெரியாமல் நிற்கிறோம். மனிதன் என்றால் சக்தி இல்லாமலும் தூண்டுதல் இல்லாமலும் ஒரு காலகட்டத்தில் இருக்கவே செய்வான். அப்போது அவன் பழங்கணக்கு பார்ப்பான். முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றனவே, நாம் சோம்பேறியாக இருக்கிறோமே என்று நினைப்பான். இந்த நினைப்புதான் நீங்கள் செய்யும் தவறு. நமக்கும் அவ்வப்போது ஓய்வுகள் தேவைப்படுகின்றன. எதையும் செய்யாத நிலை தேவைப்படுகிறது. சில நாட்கள் சும்மாவும் இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இதை நீங்கள் சோம்பேறித்தனம் என நினைத்து கொள்ளக்கூடாது.
உதாரணத்துக்கு நீங்கள் இப்படி சொல்லி பாருங்களேன். அதாவது, இந்த உலகில் சோம்பேறித்தனம் இல்லை என்று யாரிடமாவது கூறி பாருங்கள். அது தவறு, இருக்கிறது என்றே சொல்வார்கள். பலரும் தங்களது சோம்பேறித்தனத்தை விளக்க முயற்சி செய்வார்கள். இதில் பலரும் கடினமாக உழைத்துக் கொண்டிருப்பார்கள், தங்கள் தகுதிக்கு மீறிய வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அவற்றை முடிக்க முடியாமல் தங்களை சோம்பேறி எனச் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உங்களுக்கே இதன் முரண்பாடு புரிகிறதா? இந்த உலகம் இப்படித்தான் போய்க் கொண்டிருக்கிறது. ஒரு வேலையைச் செய்யாவிட்டால் சோம்பேறி, நேரத்தை வீணடித்தால் சோம்பேறி, ஊக்கம் இல்லாவிட்டால் சோம்பேறி என நினைத்துக் கொள்வதுதான் உங்கள் பிரச்சனையே. கடினமாக உழைப்பவர்களுக்கு சில நிலைமைகளில் நேரத்தை வீணடித்தல் என்பதும் அவசியமான ஒன்று. இதைக் கண்டு பயந்து சோம்பேறி என நினைத்து விடக்கூடாது. இந்த பயத்தை போக்கினால் மட்டுமே சிறப்பான ஒரு வாழ்வை நீங்கள் வாழ முடியும். கொஞ்சம் யோசித்துப் பார்த்தால் இந்த உலகில் சோம்பேறித்தனம் என்ற ஒன்று இல்லை. சோம்பேறித்தனம் என்ற பொய்யான விஷயத்தை நம்பி வாழ்பவர்கள்தான் அதிகம். இது உண்மைதானே? நம் மூளையும் உடலும் ஓய்வை நாடும் நிலையை சோம்பேறித்தனம் என நினைத்துக் கொள்வது எப்பேற்பட்ட பைத்தியக்காரத்தனம்? இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.